வணக்கம். மார்ச் எட்டு மகளிர் தினம். இந்த மகளிர் தினத்தோட உண்மையான காரணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? நான் சமீபத்தில் தான் ஒரு படித்தவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மகளிர் தினம் நூறு நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, கிட்டத்தட்ட நூற்றி ஆறு ஏழு எட்டு வருடங்கள் கூட இருக்கும். அதுக்கு முன்னாடி அமெரிக்காவில் நியூயார்க் நகரத்தில் பஞ்சாலைகளில் பெண்கள் அதிக அளவில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களோட வேலை நேரம் எவ்வளோ தெரியுமா? பதினாறு மணி நேரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். பதி பதினாறு மணி நேரம் பஞ்சாலையில் வேலை செஞ்சுட்டு, அப்போ எந்தவித நவீன பொருட்களுமே இல்லாத காலகட்டம், கேஸ் அடுப்பு கிடையாது, விறகடுப்பு வச்சு எரிச்சிட்டு இருந்த அந்த காலகட்டங்களில் வீட்டில் வந்து பெண்கள் துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, சமைக்கிறது, குழந்தைங்களுக்கு பார்க்குறது, கணவருக்கு பணிவிடை பண்ணுறது, இப்படி எல்லா வேலையும் செய்யணும். இருக்கிற எட்டு மணி நேரத்தில் எவ்வளோ வேலைகள் செஞ்சு அந்த பெண்கள் எவ்வளோ நேரம் அவங்களால ரெஸ்ட் எடுக்க முடியுங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்த காலகட்டங்கள் அது. அதாவது இப்போ சொல்லுவாங்க, பூமாதேவி பொறுக்கிற வரைக்கும் பொறுத்துட்டு அவள் பொங்கி எழும்போது அந்த பிரபஞ்சம் தாங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பெண்கள் எல்லாம் ஒரு காலகட்டத்தில் பொங்கி எழுந்து அந்த நியூயார்க் நகரத்தின் தெருக்களில் உட்கார்ந்து போராட ஆரம்பித்தாங்க. அது வரைக்கும் நூறு நூற்றி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் யோசிச்சு பாருங்க, பெண்கள் அத்தகைய போராட்டம் என்பது ரொம்பவே ஆச்சரியப்படக்கூடிய ஒரு போராட்டமாக இருந்த காலகட்டம் அது. ஒரு நாள் போராடினாங்க, மறுநாளே அவங்களுக்கு இல்லை அவங்களுக்கு எட்டு மணி நேரம் தான் வேலை, இல்லை பத்து மணி நேரம் தான் வேலைன்னு அறிவிச்சாங்களா? இல்லைங்க. அது பல ஆண்டுகள் அந்த போராட்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருந்தது. அதில் நிறைய பெண்கள் இறந்தும் போனாங்க. அந்த மாதிரி நிறைய சித்திரவதைகள் அனுபவிச்சாங்க. அத்தனையும் கடந்த அத்தனை பெண்களும் பல ஆண்டுகளாக போராடி ஒரு காலகட்டத்தில் மார்ச் எட்டாம் தேதி அவர்களுக்கான வேலை நேரம் நிர்ணயிக்கப்பட்டது. எட்டு மணி நேரம் வேலை என்பது நிர்ணயிக்கப்பட்ட தினம்தான் மகளிர் தினம். பாருங்க, அவங்களோட உரிமைக்காக பெண்கள் சேர்ந்து போராடி கிடைச்ச அந்த நாளை இன்னைக்கு ஃபேஷன் ஷோ நடத்துகிறதாகவும் அல்லது டிராயிங் போட்டி, கோல போட்டி, இன்னும் என்னென்னமோ போட்டியெல்லாம் நடத்துகிறாங்க. ஆனால் நடத்துகிறவங்கள நான் ஒரு குத்தம் சொல்லலை, அந்த குத்தம் சொல்கிற அளவுக்கு நான் பெரிய ஆள் இல்லை. ஆனால் ஒரே ஒரு நிமிஷம் அந்த ஆண்கள் வந்து யோசிச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் அம்மாவோ மனைவியோ தங்கையோ அக்காவோ மகளோ ஒரு நாளாவது அவங்களோட ஆசைகளை திறமைகளை என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருக்குறீங்களா? நீ இதை செய்யுமா, உனக்கு இது பிடிக்குமா, இதை செய்ய நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு என்னைக்காவது நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா?
அப்படி எத்தனை ஆண்கள் சொல்லியிருக்கிறீங்க? அப்படி ஒருவேளை உங்கள் மனைவியவோ உங்கள் அம்மாவையோ உங்கள் அக்காவையோ தங்கையவோ நீங்கள் சப்போர்ட் பண்ணி அவங்களோட ஆசைகளை கனவுகளையும் நிறைவேற்றி இருக்கிறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ரொம்பவே யதார்த்தமானதை நம்ம கொஞ்சம் யோசிக்க சில நேரங்களை தவறித்தான் போகிறோம். பெண்களுமே நீங்கள் ஆண்கள் தான் நமக்கு சப்போர்ட் பண்ணி சப்ப நிற்கணும்னு இல்லை, பெண்களுக்கு பெண்களே சில வீடுகளில் எதிரியாக தான் இருந்துகிட்ருக்குறோம், எதிரியாக தான் பார்த்துட்ருக்குறோம். அதை மறந்து சக மனுஷியாக அவளோட எண்ணங்களையும் கனவுகளையும் லட்சியங்களுக்கும் கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச அறிவுரைகளையும் உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டும் பண்ணுங்க. அப்போது தான் உண்மையான மகளிர் தினம் கொண்டாடுறது ஒரு நல்ல நாளாக இருக்கும்னு என்னுடைய கருத்து. இப்போ எப்படி நான் என்னோடய ஆசை இந்த யூடியூப்பில் நான் வரணும், நான் ஏதாவது செய்யணும்னு நினச்சி செயல்படுறப்போ எனக்கு என் வீட்டில் என் கணவரும் என் மகனும் எனக்கு எப்படி உதவியாக இருக்கிறாங்களோ அதே மாதிரி உங்கள் வீட்டில் உங்களுக்கு எந்த வகையில் உங்கள் கணவரோ மகனோ அண்ணனோ தம்பியோ எந்த வகையிலெல்லாம் உதவியாக இருக்கிறாங்கங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தாலும் அதையும் கமெண்ட் பாக்ஸில் சுட்டி காட்டுங்க, திருத்திக்கிறேன். நீங்கள் சொல்கிற அறிவுரைகளை நான் ஏற்றுக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.